ஹலோ இந்து.
எங்க இருக்கீங்க?
எனக்கு டியூட்டியில் ஜாயின் பண்ணணும்ல, அதான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருக்கேன். நீ சேஃபாக ரீச் ஆயிட்டல?
வந்துட்டேங்க. மார்னிங்ல இருந்து என்னன்னு தெரியல, உடம்பு சரியில்லை. இப்பதான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன்.
ஏன் என்னாச்சு?
மறுபடியும் நான் pregnant.
Oh wow, very good, super, take care, சேஃபாக இரு. இன்னொரு விஷயம், டெலிவரி வரைக்கும் உன் ஊர்லேயே இரு, உன் வீட்லேயே இரு, ஓகே? அப்புறம் இந்த வாட்டியாவது பையனை பெற்று கொடு. என்ன?
ஏம்மா, ஆம்பளை குழந்தை தானே?
பெண் குழந்தைமா.
இப்பவும் பொண்ணுதானா? எங்க மாமனுக்கு அப்புதாண்டி.
அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களாமா?
நான் என்னத்தம்மா சொல்றது? அவர் ஆம்பளை குழந்தை தான் வேணும்னு கேக்குறாரு. ஆனா நீ என்னடான்னா.
அதுதான் மேட்ரு. முதல் குழந்தை பிறந்தப்ப அவங்க அப்பா வரல, இப்ப பையன் பிறக்கலன்னு எங்க மாமனே வரல போல இருக்கு.
ஹேய் தள்ளியா?
இந்திராமா வீட்ல இல்லைங்கய்யா, இடுப்பு வலி வந்ததுன்னு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க.
டெலிவரி ஆயிடுச்சா?
எனக்கு தெரியாதுங்கய்யா.
இந்திரா கூட யார் போனா?
அம்மாவும் ஐயாவும் போயிருக்காங்க.
Shit.
Hello.
Half an hour phone பண்ணிட்டு இருக்கேன், செல் ஆஃப்ல இருந்தது.
அது ஹாஸ்பிட்டலில் இருந்ததால் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன்.
சரி சரி, டெலிவரி ஆயிடுச்சா?
சிசரின் மாப்பிள்ள.
ஹலோ, நான் கேட்டது சிசேரியனா நார்மலான்னு இல்லை, டெலிவரி ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு. ஆனால்
என்ன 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 ஆனா? மறுபடியும் பெண் குழந்தையா? நல்லா இருக்கு. உங்க வம்சத்தை நல்லா பெருக்கிட்டு இருக்கீங்க. பெருக்குங்க பெருக்குங்க.
மிஸ்டர் கோபாலகிருஷ்ணன், இந்த டெலிவரியோட உங்க பொண்ணுக்கு ஃபேமிலி பிளானிங் பண்றது தான் நல்லது.
ஆ
மறுபடியும் கன்சீவ் ஆனா உங்க பொண்ணு உயிருக்கே ஆபத்து.
ம்
உடனே குழந்தைய பார்க்கணும்னா பேபி ரூம்ல போய் பாருங்க.
சரிம்மா. ஹலோ.
இந்திரா இருக்காளா?
அம்மா, மாப்பிள்ள.
ம், என்னங்க நல்லா இருக்கீங்களா?
எப்படி நல்லா இருக்கிறது? நீ தான் அங்கே உட்காந்துருக்கிய. என்னால் இதுக்கு மேலே தனியாக இருக்க முடியாது. சீக்கிரம் வா.
ஓகேங்க. அப்பா மதுரைக்கு வர சொல்றாரு, டிக்கெட்ஸ் புக் பண்ணுங்க.
ஆ சரிம்மா.
அடடே, யாரோ வந்திருக்காங்க. வணக்கங்கம்மா. வணக்கங்கய்யா.
ஆ
என் பேரு தாயம்மா. இந்த பங்களாவுல வேலை செய்யறேங்கய்யா.
மாப்பிள்ளை வீட்டில் இல்லையா?
இல்லைங்கய்யா, ஆபீஸ்க்கு போயிருக்காரு. அம்மா, ஒரு நிமிஷம் இங்கேயே நில்லுங்க, இப்ப வந்துடுறேன். திருஷ்டியெல்லாம் போகணும். இப்ப உள்ள போங்கம்மா. கொஞ்சம் காஃபி சாப்பிடுங்கம்மா.
ம், கூப்பிட்டு உடனே வந்துட்டியே. குட்.
வணக்கம் மாப்பிள்ளை.
ஓ வணக்கங்க. உடம்புல சௌகரியம் தானே?
ஆ,
இப்போதானே டெலிவரி ஆச்சு, அதுக்குள்ளே ஓடி வந்துட்டா? உங்கள் பொண்ணுக்கு ரொம்ப அவசரம்.
மாப்பிள்ளை கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு ராத்திரி வண்டிக்கே கிளம்புறேம்மா.
உடனே கிளம்பணுமா?
ஊரில் அம்மா மட்டும் தனியாக இருப்பாம்மா.
இங்க நானும் தனியா தானே இருக்கேன்.
நீ இப்போ மாஜி சேர்மன் பொண்ணு இல்லைம்மா, கலெக்டரோட பொண்டாட்டி. அவர் பார்த்துக்குவாரு, பிள்ளைங்க ஜாக்கிரதை. ஆ, நான் வரேம்மா.